மஞ்சரி வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க, இந்த மாதிரி நீ முத்து நீ என் கூட பேசவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து, மஞ்சரி, சாச்சனா நேற்று நைட் மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது ஃபஸ்ட்டு முத்து என்ன சொல்கிறாருன்னா, முத்துக்குமரன் வந்து அப்படியே வெளியே இருந்து பார்த்தது மாதிரி புட்டு புட்டு வைக்கிறாரு. செம்மையாக சொல்கிறாரு. என்ன அனாலிசிஸ் ஆஃப் கேம் பிளே, இதனால தான் அவர் கேமர்னு சொல்கிறாங்க போல இருக்கு. அவ்வளோ கரெக்டாக மக்கள் என்ன ஃபீல் பண்ணுவாங்கங்கிறத சரியாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் சௌந்தர்யா இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸ் டாஸ்கில் ஒன்று பண்ணியிருக்காங்கல்ல, அது கண்டிப்பாக மக்கள்கிட்ட தப்பாக தான் போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலே நம்ம இப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். நார்மலாக இருக்கும்போது டெவில்ஸாக இருப்பாங்க, டெவிலாக விளையாட சொன்னால் எனக்கு டெவிலாக விளையாட தெரியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். அதைத்தான் வந்து அவரும் சொல்கிறாரு, கண்டிப்பாக அது மக்கள்கிட்ட போய் சேராது, ஏன்னா அது ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கை பண்ண வேண்டியது உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அன்ஷிதா வந்து ஏஞ்சலாக இருந்துட்டு ரொம்ப இது பண்ணா, இவ்வளோ நாள் அன்பு அப்படி இப்படின்லாம் ரொம்ப பண்ணா, ஆனால் வந்து க அன்றைக்கி ஏஞ்சலாக இருக்கும்போது அது எதையுமே ஏற்றுக்கல, பயங்கரமாக கோவப்பட்டா, ஆனால் கடைசி நான் ஜெயில் போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அது வந்து கண்டிப்பாக தப்பாக போயிருக்கும், அன்ஷிதா பற்றின டீட்டெயில்ஸ் வந்து மக்களுக்கு நேரம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அன்ஷிதா பற்றி கண்டிப்பாக கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்சம் நெகட்டிவ் பாசிட்டிவ் மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் போயிட்டுருக்கு. அதையும் அவர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் விஷால் கிட் வந்து அருண் கிட்ட சொல்லியிருக்காரு போல இருக்கு, நீ என்கிட்ட முத்து பற்றி மஞ்சரி பற்றி என்னெல்லாம் சொன்ன அதெல்லாம் இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஸோ அது வந்து விஜய் விஷால் வந்து கிட்ட அருண் வந்து பர்சனலாக சொன்னது, அதை போய் பப்ளிக்கில் மூட்டி விட்டா அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. பட் அருணுக்கு அது தேவை தான். ஏன்னா அருண் அப்படி தான் சும்மா எப்போ பார்த்தாலும் முத்து வந்து எதாவது சொல்லிட்டு நோண்டிகிட்டே தான் இருக்காரு. ஸோ அருணுக்கு அது தேவை தான். ஆனால் முத்து என்ன சொல்கிறாருன்னா, அது விஜய் விஷால் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவன் சும்மா மூட்டி மூட்டி விடுறான், உன்னையும் ம மஞ்சரியும் அருணையும் ஒரு ஒன் ஆன் ஒன் மாதிரி பண்ணனான். ஸோ அந்த ஒன் ஆன் ஒன் பண்ணது வந்து ரொம்ப தப்பு, ரெண்டு பேருக்கு உள்ளாடி இருக்கிற வன்மம்லாம் வெளியே வரட்டுங்கிற மாதிரி ஒரு கெட்ட இதோட பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் மஞ்சரி சொல்கிறாங்க, இங்கே சௌந்தர்யா க்யூட்டுன்னு ஒன்று பண்ணுறாங்கல்ல, இதனால தான் சௌந்தர்யாவுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஆமாம் சௌந்தர்யா என்ன பண்ணாலும் அதை வெட்டி ஒட்டி போடுறதுக்கு தான் ஆளுங்க இருக்காங்களே, அதாவது சௌந்தர்யாவுக்கு எடிட்ஸ் வருது இல்லையா, வீடியோ எடிட்ஸ் வருது இல்லையா, அதை தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இதை தான் நானும் சொல்லியிருந்தேன் வீடியோவில். நான் சொல்லும் போது நிறைய அப்யூசிவ் கமெண்ட்ஸ் வந்தது. பட் இப்போ தான் முத்துக்குமரனும் சொல்கிறாரு. அடுத்து வந்து மஞ்சரி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் கொடுக்குறாங்க, நீ எல்லா டாஸ்க்கையும் பேசியே ஜெயிக்கலாம்னு நினைக்கிறல்ல முத்து, அது ஒர்க் அவுட் ஆகாது, நீ எல்லா இடத்துலையும் பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் அது ஒர்க் அவுட் ஆகாது, இது அதுக்குள்ள டாஸ்க் இல்லை, இது வந்து பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, என்ன மஞ்சரி ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ஒன்று வந்து தீபக் அண்ணா மாதிரி செம்மையான டெவலாக விளையாடணும், இல்லைன்னா எப்படின்னா ம சுவாரஸ்யமாக்கணும் டாஸ்க்கை. ஸோ இதை ரெண்டில் எதை பண்ணுறதுங்கிறது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இதுக்கிடையில் சாச்சனா கேட்டிருப்பாங்க, என்னை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நீ எல்லாம் கிட் செக்ஷன் தாமா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருப்பாரு.
அதுக்கப்புறம் இந்த வாரம் யார் வெளியே போவாங்க அப்படின்னு யோசிக்கும் போது ராணவ ராயன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லுவார். அதுக்கு வந்து சாச்சனா மஞ்சரி ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க, இல்லை ராயன் வந்து கோவா கேங்னு ஒரு கேங் ப்ளே பண்ணிட்டு இருக்கான், ஸோ கண்டிப்பாக மக்கள் அவனை வெளியே அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஒரு சகுனி மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாரு. நிறைய தெரிஞ்சே தப்பு பண்ணிகிட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஸோ வெளியே இருந்து பார்த்த மாதிரி அவ்வளோ அனாலிசிஸையும் பர்ஃபெக்டாக புட்டு புட்டு வச்சிருக்காரு. So is a real gamer Muthukumaran அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.